வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தலைப்பு: மனிதகுல வாழ்வின் இனிமைக்கும் அமைதிக்கும் காயகல்பக் கலை. நூல்: வாழ்க்கை மலர்கள். ஆசிரியர் விரி அருட்தந்தை தத்துவஞானி Vethathri Maharishi அவர்கள். மனிதகுல வாழ்வின் இனிமைக்கும் அமைதிக்கும் காயகல்பக் கலை. உடல் மற்றும் மனநலனுக்கு முக்கிய பொருளான விந்து நாதங்களின் பெருமையையும் கற்பு நெறியின் மேன்மையினையும் மனிதகுலம் முக்கியமாக உணர வேண்டும். விந்து நாதத்தை இன்பத்துக்குரிய ஒரு சாதனமாக மட்டுமே இன்றைய மனிதர்கள் கருதுகிறார்கள். நோயற்ற உடலுக்கும் தெளிந்த அறிவு மேன்மைக்கும் விந்து நாதம்தான் ஆதாரம். காயகற்பக் கலை ஆயிரத்தி தொண்ணூற்றி ஆறு ஆயிரத்தி ஒன் கவியன் ஃபார்ட்டி ஒன். ஆயகலைகள் மொத்தம் கணக்கெடுத்தோர் அறுபத்து நாலு என்றார். அனைத்தும் கற்றும் காயகற்பமெனும் கலையை கற்காவிட்டால், கற்றதெல்லாம் மண்புகுமே உடல் விழுந்தால். மாயமெனும் காந்தம் உயிர்வித்து மூன்றில் மறைந்துள்ள இரகசியங்கள் விளங்கி வாழ்ந்தால், தீய வினைகள் கழிய உலகுக்கென்றும் தெளிவான அருள் ஒளியாய் நிலைக்கும் ஆன்மா. எனவே அவற்றை புனித பொருளாகக் கருதி அவற்றின் தூய்மையை பராமரித்து அவற்றுக்கு மேன்மை அளிக்கவும் வேண்டும். அதற்கு உதவுவதுதான் காயகல்பக்கலை. உடல் நலமும் மனவளமும் தான் வாழ்வில் வெற்றியையும் நிறைவையும் அளிக்கும். அவற்றை காயகல்பம் கொடுக்கும் என்பது தெரியும் போதுதான் இன்றைய மக்கள் குலத்தினர் அக்கலையை கற்க முன் வருவார்கள். இக்காயகல்பக் கலையை கற்க வேண்டிய சரியான வயது உயர்நிலைப்பள்ளி மற்றும் கல்லூரி பருவம்தான். விந்து நாதம் கெட்டபின் தூய்மைப்படுத்துவது என்பதும் சரிதான். ஆனால் கெடா முன்னரே அவற்றின் மதிப்பு இளைஞர்களுக்கு தெரிவிக்கப்பட வேண்டும். இது வளர்ந்தவர்களாகிய நமது முக்கிய பொறுப்பாக உள்ளது. எந்த அளவுக்கு இளைஞர்கள் காயகல்பத்தின் மூலம் உடல் வளமும் அறிவு உயர்வும் பெறுகிறார்களோ, அந்த அளவுக்குத்தான் எதிர்கால சமுதாயத்தில் இனிமையும் அமைதியும் நிலவ முடியும். இந்த உண்மையை மனவளக்கலை மன்றத்தினர்களும் மற்றும் கல்விக்கூட மேலாளர்களும் உணர்ந்து கொண்டு இளைஞர்கள் மாணவர்கள் மத்தியில் காயகல்பத்தையும் மனவளக்கலையையும் அறிமுகப்படுத்த வேண்டும். கேடி சந்தோஷம், தனிமனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதியுடன் உலகம் முழுவதும் ஒரே ஒரு உலக ஆட்சி அமைத்திட உலக சமுதாய சேவா சங்கத்துடன் இணைந்த அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களில் இணைந்து பயன்பெறுவோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம், வளர்க சட்ட விழிப்புணர்வு.